ஆந்திரா பேருந்து விபத்து நடப்பதற்கு முன் கிடைத்த ஒரு முக்கிய சிசிடிவி ஆதாரம் இந்த வழக்கின் போக்கையே மாற்றியுள்ளது. மேலும் சிறப்பு குழுவினர் விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம். ஆந்திராவில் நேற்று அதிகாலையில் ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருவுக்கு ஆம்னி பேருந்து ஒன்று நாற்பது பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. அப்போது இந்த பேருந்தானது ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்து நான்கில் உலிந்தகொண்டா என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனம் பேருந்தின் அடியில் சிக்கிக் கொண்டதில் பேருந்தின் எரிபொருள் டேங்க் மீது அது மோதியது. இதில் பேருந்து நொடியில் தீப்பிடித்தது. இந்த சத்தம் கேட்டு பேருந்துக்குள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பயணிகள் அலறி அடித்துக் கொண்டு எழுந்துள்ளனர். சிலர் பேருந்தை விட்டு வெளியே ஓடிய நிலையில் பலர் உள்ளேயே சிக்கிக் கொண்டனர். அதற்குள் பேருந்து முழுவதும் தீ மளமளவென பரவியதில் பலர் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த கோர விபத்தில் இருபது பேர் உடல் கருகி இறந்ததாகவும் பனிரண்டு பேர் தீக்காயங்களுடன் தப்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. படுகாயமடைந்தவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் இந்த விபத்து குறித்து ஆய்வு செய்த அதிகாரிகள், தடயவியல் நிபுணர்கள் மற்றும் காவல்துறையினர் ஆம்னி பேருந்து சாலையில் கிடந்த பைக் மீது மோதியதாலேயே தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். முன்னதாக விபத்து ஏற்பட காரணமாக இருந்த இருசக்கர வாகனத்தில் பயணித்த நபர்கள் குறித்து பேசியுள்ள சிறப்பு குழு அதிகாரிகள், சிவசங்கர் மற்றும் நானி என்ற இளைஞர்கள் கர்னூல் நகரத்திலிருந்து தோன் நோக்கி செல்லும் சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த போது பேருந்து விபத்து நடந்த இடத்திற்கு கிட்டத்தட்ட இருநூறு மீட்டருக்கு முன்பாக இவர்கள் சென்ற இருசக்கர வாகனம் சாலையில் சறுக்கி இருவரும் தூக்கி வீசப்பட்டதாகவும், இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த சிவசங்கர் தலையில் அடிபட்டு உயிரிழந்ததாகவும், அவரது நண்பரான நானி தடுப்பு சுவரில் மோதி லேசான காயமடைந்து உயிர் தப்பியதாகவும் தெரிவித்துள்ளனர். அப்போதுதான் அந்த ஆம்னி பேருந்து வந்தபோது ஏற்கனவே சாலையில் கிடந்த பைக் மீது மோதி இருநூறு மீட்டர் தூரத்திற்கு இழுத்து சென்றதாகவும், அதனை இருசக்கர வாகன விபத்தில் உயிர் பிழைத்த நானி பார்த்ததாகவும் வாக்குமூலம் அளித்ததாக சிறப்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையேதான் முக்கிய சிசிடிவி ஆதாரம் ஒன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த சிவசங்கரும் நானியும் மது அருந்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக பெட்ரோல் பங்குக்கு மது போதையில் வரும் இவர்கள் வாகனத்திலிருந்து கீழே விழுவது போல சென்றது சிசிடிவி காட்சிகளில் இடம்பெற்றுள்ளது. தற்போது பேருந்து விபத்துக்கு முன்னர் நடந்த இந்த சம்பவத்தின் சிசிடிவி ஆதாரம் கிடைத்திருப்பது பலரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.